பாரத பிரதமர் குஜராத் மாநிலத்தில் இருக்கும் சோம்நாத் கோயிலுக்கு போயிருக்காங்க. சோம்நாத் கோயில்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கஜினி முகமது கொள்ளையடிச்சிட்டு போன தங்கத்தின் அளவு மட்டும் ஆறு டன் அப்படின்னு சொல்றாங்க. சோம்நாத் கோயில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த லிங்கம் தரையில இருக்காது, மிதக்கும். ராஜேந்திர சோழன், அதற்கு பின்னாடி வந்த பாண்டியர்கள் அத்தனை பேருமே வந்து பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஒரு தலைமுறையில ரெண்டு தலைமுறையில. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் குஜராத் மாநிலத்தில் இருக்கும் சோம்நாத் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்பு அந்த கோயில் வந்து புனரமைக்கப்பட்டது. மறுபடியும் வந்து இந்த முறை ஒரு ஸ்பெஷலான நிகழ்வு அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதற்காகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் இந்தியாவில் இருக்கும் பல மாநிலத்தினோட முதல்வர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்திருக்காங்க. அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம் நாட்டில் இருக்கும் செல்வத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக எத்தனையோ பேர், பிரிட்டிஷார் மட்டும் இல்ல, முகலாயர்கள், சுல்தான்கள், அதற்கு பின்பு வந்த மாலிகாபூர்கள், துக்ளக்கள், கடைசியாக வந்த கஜினி முகமது வரைக்குமே பார்த்தோம்னா நம் நாட்டை வந்து கைப்பற்ற முடியாதுன்னு அவர்களுக்கு தெரியும். ஏன்னா அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம நாட்டில் இருந்த இந்து இந்து ராஜாக்களினுடைய பலம். ஆனா அவங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, இங்க இருக்கும் செல்வத்தை வந்து நம்மளால கொள்ளையடிச்சிட்டு போக முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு நம் நாட்டில இருந்த பல ஆயிரக்கணக்கான தங்கம், வைரம், வைடூரியம், பணம் எல்லாத்தையுமே வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. கொள்ளையடிச்சிட்டு போனது மட்டும் இல்லாம இங்க இருக்கும் கோயில்களையும் வந்து சிதைச்சிட்டு அழிச்சிட்டு போயிருக்காங்க. அதுதான் வந்து இங்க மிக மிக முக்கியமான விஷயம். வெளிநாட்டுல இருந்து வந்த ஆப்கானியர்கள் ஆகட்டும், மற்ற முகலாயர்கள், சுல்தான்கள் அத்தனை பேருமே வந்து முதல்ல கை வச்ச இடம் வந்து கோயில் தான். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, நம் இந்தியாவில் இருக்கும் செல்வங்கள் வந்து வீட்டில இல்ல, அரண்மனை இல்ல, எல்லாமே வந்து கோயில்கள்ல தான் பாதுகாக்கப்பட்டு வருதுன்னு நினைச்சிட்டு அவங்க முதல்ல வந்து அழிச்சது வந்து கோயில்களை தான். இது வந்து மறுக்க முடியாத உண்மை. யாரு என்ன சொன்னாலும் அதுதான் வந்து உண்மையான விஷயம். இப்ப சோம்நாத் கோயில்ல பார்த்தோம்னா பல ஆயிரம், கிட்டத்தட்ட கஜினி முகமது கொள்ளையடிச்சிட்டு போன தங்கத்தின் அளவு மட்டும் ஆறு டன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வைரம், வைடூரியம், அந்த கோமேதகம், அது மாதிரி உலோகங்கள் மட்டுமே வந்து பல லட்சம் கோடி அப்படின்னு சொல்ற சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கஜினி முகமது வந்து ஒரு அரசன் இல்லை, அவன் வந்து ஒரு சிறிய அஹ் கொள்ளை கூட்டத்துக்கு தலைவன் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான்ல கஜினி முகமது யாருக்குமே தெரியாது, அதுதான் உண்மை. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல கஜினி முகமது ரொம்ப பெரிய ஆளா தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து கேவலத்தின் உச்சம். அங்க கஜினி வந்து கஜினிங்கிறது ஒரு ஊரின் பெயர், அவனுடைய பெயர் வந்து முகமது. அவன் வந்து நம் நாட்டில் இருக்கும் செல்வத்தை கொள்ளையடிக்கணும் வந்த ஒரு கொள்ளைக்காரன் தான். அவனைத்தான் வந்து இங்க எல்லாரும் கஜினி முகமது வந்து பதினெட்டு முறை வந்து இப்ப அதாவது அஹ் முன்னேறி வந்தான். அதாவது வந்து அவன் வந்து பதினெட்டு முறை வந்து ஜெயிக்கல, ஆனா அவன் தோத்த ஒரு நாயி, அவனை வந்து இங்க நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோம். ஆனா ஆக்சுவலா பார்த்தா பிருத்திவிராஜ் சௌஹான் வந்து பதினெட்டு முறை வென்றவர். அவரைத்தான் நம்ம புக்கு புக்குகள்ல படிச்சிருக்கணும் கல்வியில. ஆனா இங்கே தலைகீழா இருந்திருக்கு நம்மளுடைய கல்வி முறை. இப்ப சோம்நாத் ஆலயத்துக்கு வரும். சோம்நாத் ஆலயம் வந்து நம் மற்ற கோயில்கள் மாதிரி இல்லை. மற்ற கோயில்கள்ல வந்து லிங்கங்கள் இருக்கும், அது தரையோடு இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் ஹைட்டான இடத்துல வச்சிருப்பாங்க. அந்த மேடைக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. ஆனா அதே மாதிரி நீர்லையும் வந்து லிங்கங்கள் இருக்கும். சோம்நாத் கோயில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த லிங்கம் தரையில இருக்காது, மிதக்கும் மிதக்கும் லிங்கம். இதற்கு என்ன காரணம்னா, மக்களால வந்து நம்பப்படுற உண்மை வந்து இது வந்து மனிதரால் செய்யப்பட்ட ஒன்று இல்லை, வேற உலகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி சாதாரண மக்களால் நம்பப்பட்ட உண்மை. ஆக்சுவலா பார்த்தோம்னா அந்த கோயில் இருக்கும் பக்கவாட்டு சுவர்கள்ல வந்து காந்த கற்களை வச்சிருக்காங்க. அந்த லிங்கமுமே வந்து காந்த சக்தி கொண்ட லிங்கம். அதனால அதனுடைய மைய புள்ளி வந்து சென்டர் மைய புள்ளியாக வச்சு அந்த பக்கவாட்டில் இருக்கும் சுவர்களை அமைச்சதுனால அந்த லிங்கம் தரையோட இல்லாம பூமியில வந்து மிதக்கிற மாதிரியே இருந்திருக்கு. அதுதான் வந்து இந்தியாவிலே வந்து ஒரு மிதக்கும் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அதுல இருக்கும் செல்வத்தை கொள்ளையடிக்க வந்த கஜினி முகமது அதனுடைய சக்தியை பார்த்துட்டு மிரண்டு போயிட்டானாம். அவனால வந்து உள்ள நுழைய முடியல. அந்த கோயிலுக்கு உள்ள நுழைய விடாம கிட்டத்தட்ட இருபதாயிரம் பிராமணர்கள், அர்ச்சர்கள், இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து அவங்களுடைய உயிர் தியாகம் பண்ணி எவ்வளவோ தடுத்து பார்த்திருக்காங்க, முடியல. அவ என்ன பண்ணிருக்கான், இந்த லிங்கத்தை நம்மளால தொட முடியலன்னு சொல்லிட்டு அவனால அவ யோசிச்சு பக்கத்தில் இருக்கும் இந்த பக்கவாட்டு சுவர்களை உடைக்கவுமே வந்து லிங்கம் வந்து மேல இருந்து கீழே விழுந்தது. விழுந்த வேகத்துல பாகங்கள் வந்து சிதறி இருக்கு. நம் மக்கள் என்ன செய்வாங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் போராடுற கோயிலையும் சாமியையும் காப்பாத்த முடியலங்கிற பட்சத்துல முடிஞ்ச வரை அவங்க உயிர் தியாகம் கொடுத்துடுறாங்க. மீதம் இருக்கிற அந்த லிங்கத்தையாவது அந்த சாமியவாவது அதனுடைய மூர்த்தியவாவது நம்ம வந்து பாதுகாத்துடணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிது எங்கேயாவது பாதுகாப்பாக வச்சிடுறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஸ்ரீரங்கம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், அயோத்தியில ராமர் கோயிலை சொல்லலாம். இது எல்லாமே வந்து அங்க இருக்கும் சாமிகளை மூர்த்திகளை வந்து வேறு ஒரு இடத்துல வந்து பக்தர்களால் பொதுமக்களால் பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து பாதுகாக்கப்பட்டு மறுபடியும் வந்து பிரதிஷ்டை பண்ணி இப்ப மக்கள் வழிபாட்டுக்கு வந்திருக்காங்க. இப்ப அதனுடைய வரிசையில இப்ப பார்த்தோம்னா சோம்நாத் ஆலயம் வந்திருக்கு. அந்த விழு கீழே இருந்து விழுந்த அந்த மிதக்கும் லிங்கங்களுடைய பாகங்களை அன்றைக்கு இருந்த மன்னர்கள் நம் தமிழ்நாட்டில் இருந்த ராஜராஜ சோழன் அவர்கள்ட்ட வந்து மன்னர்கிட்ட கொடுத்து வைக்கிறாங்க. இதை வந்து நீங்க பாதுகாப்பாக வைங்க, ஒரு நாள் வந்து எங்களுடைய சந்ததிகள் இந்த நிலைமை மாறும், நம்மளுடைய சந்ததிகள் வந்து இந்த லிங்கத்தை மீட்டுட்டு கொண்டு போய் கண்டிப்பாக மறுபடியும் அந்த கோயில் வந்து புனரமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்முடைய மன்னர் ராஜராஜ சோழன்ட்ட கொடுத்துட்டு போறாங்க. அதற்கு பின்னாடி வந்த ராஜேந்திர சோழன், அதற்கு பின்னாடி வந்த பாண்டியர்கள் அத்தனை பேருமே வந்து பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தோம்னா வீர சிவாஜி அவர்கள், அவருடைய தந்தை ஷாயாஜி சாம்பா அவர்கள், அவருடைய வீர சிவாஜியின் ம மகன் அவங்க சாம்பாஜி சாம்பாஜி ராவ், அவங்க எல்லாருமே வந்து இந்த கோயில் இருக்கும் இந்த சிலைகளை வந்து மிகவும் பத்திரமாக பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஒரு தலைமுறையில ரெண்டு தலைமுறையில கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆண்டுகள் வந்து அந்த சிலை யாருக்கும் தெரியாமல் நம் தமிழ்நாட்டில் இருக்கும் தஞ்சையில பாதுகாக்கப்பட்டிருக்கு ரகசியமாக. இது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு வீர சிவாஜியினுடைய பரம்பரை அதை பாதுகாத்திருக்கு. நம்முடைய தமிழர்கள் ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு அதனுடைய விஞ்ஞானத்தையும் அதை வந்து எந்த அளவுக்கு வந்து உயிரும் மேலாக தொள்ளாயிரம் வருஷங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குன்னு பார்க்கணும். அதற்கு பின்னாடி துக்ளக் வந்திருக்காங்க. அதற்கு பிறகு மெஹபூப் மெக்தா, அலாவுதீன், முசாஃபர் ஷா, இவங்க எல்லாரும் வந்தாலுமே வந்து அவங்களால வந்து அந்த கோயிலினுடைய ஆஹ் சோம்நாத்தினுடைய உதிரி பாகங்கள் எங்க இருக்கு, அந்த லிங்கம் எங்க இருக்குன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாம தோத்து போயிருக்காங்க. அதுதான் உண்மை. இது அதற்கு பின்னாடி வந்த எத்தனையோ பேரால முயற்சி செய்துமே வந்து அந்த ரகசியம் எங்க இருக்குன்னு லிங்கம் சொல்லிட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனா நூறு வருஷங்களுக்கு முன்னாடி நம் தமிழ்நாட்டில் இருந்த ச- பெரியவான்னு சொல்லக்கூடிய சங்கராச்சாரி அவர்கள்ட்ட மக்கள் கேட்டிருக்காங்க, இப்பவாவது வந்து மிதக்கும் லிங்கத்தை வந்து சோம்நாத் ஆலயத்திட்ட ஒப்படைக்கலாமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப பெரியவா என்ன சொல்லியிருக்காருன்னா, வேண்டாம், இன்னும் நூறு வருஷத்துக்கு இதை பத்தி பேச வேண்டாம், அதை திறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறக்க வேண்டாம்னா அந்த ரகசியத்தை வெளியில இட வேண்டாம் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்காரு. இப்ப நம் நம்முடைய பாரத பிரதமர், இந்துக்களினுடைய நம் அதாவது அகண்ட பாரதத்தினுடைய மன்னர்னு சொல்லலாம், அவர் வந்ததுக்கு பிறகு நம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எழுச்சி, மக்கள்கிட்ட ஒரு ஹிந்து எழுச்சி ஆகட்டும், தேசத்தின் பார்வையாகட்டும் ரொம்ப வித்தியாசமாக ஆயிருக்கும் மக்கள்கிட்ட. இப்ப அவர் வந்ததுக்கு பிறகு சில மாதங்களுக்கு முன்னாடி நம் தமிழகத்திலிருந்து, நம் தஞ்சையில இருந்து மிதக்கும் லிங்கத்தினுடைய பாகங்கள் சோம்நாத் ஆலயத்திடம் ஒப்படைச்சிருக்காங்க. இப்பதான் அந்த விஷயங்கள் எல்லாமே வெளியே வருது. சோம்நாத் ஆலயத்திடம் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு பிறகு அந்த இருபதாயிரம் பிராமணர்கள் கொல்லப்பட்டது, பல ஆயிரம் மக்கள் இறந்தனுடைய நாட்கள் வந்து இப்ப நம்முடைய பாரத பிரதமருடைய தலைமையில அவங்களுக்காக என்னென்ன செய்யணுமோ எல்லா காரியங்களையும் செஞ்சுட்டு இங்கிருந்து மிதக்கும் ஆஹ் லிங்கத்தை கொண்டு போய் அங்க மறுபடியும் புனரமைக்கப்பட்டு அந்த லிங்கத்தை மிதக்க வைக்க போறதுக்கான உள் எல்லா ஏற்பாடுகளையுமே வந்து குஜராத் மாநிலம் எல்லா ஏற்பாடுகளையுமே வந்து செஞ்சிருக்காங்க. அதற்கு தான் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நேத்து குஜராத் மாநிலத்துக்கு போயிருக்காங்க.
அதுல வந்து பார்த்தோம்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இது யாருமே நமக்கு தெரியல. இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கும் ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து இந்த விஷயங்களை வந்து நமக்கு நிறைய விஷயங்களை மறக்கடிக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து வெளியே கொண்டு வர வேண்டியது இந்தியர்களாகிய நம்மளுடைய கடமை. என்னடா புர்கா போட்டுட்டு ஒரு பொண்ணு வந்து இந்துக்களை பத்தி பேசணும்னு நினைக்க கூடாது. இது எனக்கும் கடமை இருக்கு, உங்க எல்லாத்துக்குமே கடமை இருக்கு. கட கமெண்ட்ல வந்து யாரு என்ன சொன்னாலும் கடந்து போயிருங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த நேரத்துல ஒரு நாலு பேருக்கு வந்து வேற நல்ல விஷயங்கள், இந்த இந்த ஆட்சி ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஒரு புரிதலை கொண்டு வாங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இப்ப கூடிய சீக்கிரம் அந்த மிதக்கும் சிவலிங்கம் சோம்நாத் ஆலயத்துல வந்து அஹ் மிதக்க விட போறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா எத்தனையோ ஆண்டுகளாக சோம்நாத் ஆலயம் புனரமைக்கப்பட்டு புனரமைக்கப்பட அடுத்து எவனாவது ஒருத்தன் வந்து அதை கொள்ளையடிச்சிட்டு போவான். இன்னைக்கும் கஜினியில சோம்நாத் ஆலயத்தினுடைய கதவு இருக்கு. அந்த கதவு எல்லாமே பார்த்தோம்னா முதல்ல வந்து தங்கத்துல இருந்தது, தங்கத்தை பூரா உருக்கி வித்து தின் தின்னுட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வெள்ளி கதவு போட்டுருக்காங்க. அந்த வெள்ளி கதவையும் கொண்டு போய் இன்னைக்கு அந்த வெள்ளி கதவு கஜினியில இருக்கு. அது என்ன செய்யுதுன்னு தெரியாம அது ஒரு குப்பை மாதிரி ஒரு ஓரத்துல போட்டு வச்சிருக்காங்க அந்த மக்கள். இந்தியாவை அழிக்கணும், இந்தியாவில் இருக்கும் ஆலயங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்த இன்னைக்கு ஆப்கானுடைய நிலைமை என்ன எப்படி இருக்கு தெரியுமா? பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதே ஆப்கான்ல இருக்கும் அமைச்சர்கள் வந்து எங்கள் எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டுல வந்து கோயில் கட்டுங்க, நாங்க வந்து உங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் செய்யறோம், அதாவது எங்க நாட்டுக்கு வந்து எங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதே மாதிரி இப்ப பாகிஸ்தான்ல பாக்குறோம், பங்களாதேஷ்ல பாக்குறோம், கோயில்களை இடிச்சு பெண்களை கற்பழிச்சு அந்த ஒரு சமூகத்தவே அழிச்சதனுடைய பாவம் இன்னைக்கு பாகிஸ்தானும் பங்களாதேஷும் அனுபவிக்குது. பாகிஸ்தான் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமா போச்சு. அவனுக்குள்ளேயே அடிச்சுக்கிடுவானுங்க, அவங்களுக்குள்ளேயே குண்டு வச்சு செத்துக்கிறது, ஒரு பொருளாதாரம் இல்ல, அவங்களுக்கு ஒரு மதிப்பு இல்ல, மரியாதை இல்ல. அந்த நாடே பார்த்தோம்னா இன்னைக்கு தீவிரவாத நாடாக இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம நாடை பார்த்தோம்னா இந்து மன்னர்கள் கோயிலை கட்டியிருக்காங்க, மக்கள் வந்து அந்த கோயிலையும் சாமியையும் காப்பாத்தி கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அதே மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் தெரிஞ்சவர். இன்னைக்கு வந்து யாருமே வந்து நம் நாட்டை வந்து பக்கத்திலே அதாவது தொடரணும்னு நினைச்சாலே வந்து அழிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாடாக உருவாக்கியிருக்காங்க. இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பொருளாதாரத்திலேயாகட்டும், படை பலத்திலாகட்டும், ஏவுகணைகளாகட்டும், அணு ஆயுதங்களாகட்டும், மக்கள் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அந்த ஜென்ஜின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இளம் தலைமுறையினர் நான் எனக்கு வருத்தமாக இருக்கும், எங்க மற்ற இப்ப பாகிஸ்தான் மாதிரி, பங்களாதேஷ் மாதிரி, ஈரான் மாதிரி நம்ம பசங்க இருந்துருவாங்களோ, ஏன்னா ராகுல் எப்ப பார்த்தாலும் அங்க மாதிரி இங்க நடக்கும்னு சொல்லி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நம்ம பசங்க பார்த்தோம்னா ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு ஆன்மீகத்துல ஈடுபாடு வந்திருக்கு, தேசியத்தின் பக்கம் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இது உண்மையிலே மிகவும் நல்ல விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி இன்னைக்கு கூடிய சீக்கிரம் அங்க மிதக்கும் சிவலிங்கம் வரப்போகுது. கண்டிப்பாக இது எல்லாரும் சொல்றாங்க வடக்கன் தெற்கன் அவன் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழனை நம்பி குஜராத்ல இருக்கும் சோம்நாத் ஆலயத்தினுடைய லிங்கம் தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா அப்ப அந்த காலத்துல எந்த அளவுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னா ஒரு இவ்வளவு பெரிய விஷயத்த வந்து ஒரு தமிழ் மன்னர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். இதை எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும், நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு சொல்லணும். ஆனா அதை சொல்லாம இங்க தமிழ் புக்ல எல்லாம் நம்ம வேற விஷயமா படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி இவ்வளவு விஷயங்களை நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இதெல்லாம் இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் விட்டுட்டு போகக்கூடாது. இன்னைக்கு பார்த்தோம்னா பங்களாதேஷ்ல ஆஹ் பொங்கல் கொண்டாடக்கூடாது, இது வந்து ஹராம், சரியாவில இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க அந்த பன்னிக்கூட்டம் வந்து பிரச்சனை பண்ணி அங்க இருக்க மக்களை வந்து அடிச்சு துன்புறுத்திட்டு இருக்காங்க. இதே இன்னைக்கு இருக்கும் ஆட்சி அடுத்த முறையும் தொடர்ந்தால் இங்க இருக்கும் இந்துக்களுக்கும் அடுத்து நீங்க பொங்கல் வைக்க முடியாது, உங்களுக்கு பொங்கல் வச்சு விட்டுருவாங்க. நீங்க தீபாவளி கொண்டாட முடியாது, உங்களுக்கு கொல்லி வச்சு விட்டுருவாங்க. கவனமாக கேட்டுக்கங்க. நல்லா ஒற்றுமையாக இருந்து ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு நினைச்சிட்டு ஓட்டு போடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு அஞ்சு பேருக்காவது இன்றைக்கு இருக்கும் ஆட்சி ஏன் அது அடுத்து தொடரக்கூடாதுங்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. அதுல அஞ்சு காரணம் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு புத்தியை தெளிய வைக்க வேணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு கதைகள் சொல்றேன். ஏன்னா அடுத்த நாட்டுக்காரன் இங்க வந்த உடனேவும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறதுக்கு உண்டான மனநிலையில இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாகிஸ்தான்காரன் நம்மளை அடிச்சிட்டானா சந்தோஷப்படுறாங்க, பங்களாதேஷ்காரன் நம்மளை திட்டி பதிவு போட்டானா அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா மதம்தான் முக்கியம் சொல்லிட்டு ஒரு அந்நிய தேசத்து ஆட்கள் இங்க அதிகமான பேர்களை வந்து இந்தியாவும் காங்கிரசும் வளர்த்து விட்டுருக்காங்க. அவங்களை எல்லாம் வந்து நம்ம புறம் தள்ளிட்டு மக்கள் நம்ம நாடுங்கிற விஷயத்துல நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அடுத்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றத்தை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்த சொல்றேன். தமிழ்நாட்டை யார் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழக முதலமைச்சர் கேட்டார் இல்லையா, அதைத்தான் நம்மளும் நினைக்கணும். நம்ம தமிழ்நாட்டை யார் ஆளணும், எப்படிப்பட்ட ஆள் ஆளணும், மக்களை ஒன்று சேர்க்கிற சக்தியாக ஒரு அரசாங்கம் இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா வடக்கேன் தெற்குங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை வந்து முட்டாளாக்குறதுக்கு உண்டான வார்த்தைகள் தான் அது. இப்ப பார்த்தோம்னா நம்ம பராசக்தியை வந்து எல்லா மக்களும் சேர்ந்து ஊத்த, அதாவது தலைகீழ கவுத்தி விட்டுட்டாங்க இல்லையா, அது மாதிரி அடுத்து வரும் ஆட்சி வந்து நமக்கு எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்களுமே வந்து நல்லா யோசிச்சு ஓட்டு போடணும். நமக்கு ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் வரணும். மேல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நமக்கு நல்ல தலைமை இருக்கு. டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்தா மட்டும்தான் அடுத்து வந்து நம்மளுடைய தலைமுறைகள் நல்லா இருக்கும். பிள்ளைகள் குடிக்காமையாவது இருப்பாங்க, பெண்கள் நிம்மதியாக இருப்பாங்க. அதுக்கு எல்லாருடைய ஒற்றுமை தான் வேணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.